Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பச்சை மிளகா பாருங்கள், பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். என்னடா இது வெயில் இப்படி இருக்குது, பச்சை மிளகா எடுத்து வச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? பச்சை மிளகா வச்சு உப்பு புளி மிளகா தாங்க நான் செய்ய போகிறேன். இந்த புளி மிளகா செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 100 கிராமு, 100 கிராமுக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஒரு 120 கிராம் இருக்கும் வாங்கிட்டு வந்தேன். இந்த பச்சை மிளகா வந்துட்டு இப்போ வந்து நான் இதை வச்சு புளி மிளகா செய்ய போகிறேன். இந்த வெயில் நேரத்துக்கு வந்துட்டு இந்த பச்சை மிளகா புளி மிளகா சாப்பிட்றது கெடுதல் தான். ரொம்ப அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிட போகிறதில்ல. ஒரு துளி எடுத்து வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னாக்கா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. எதுவுமே நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா தான் அது ப்ராப்ளம். கொஞ்சமாக ஊறுகாய் மாதிரி லைட்டாக தொட்டு சாப்பிட்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பச்சை மிளகா புளி ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டோம்னா ஒரு புடி சாதம் அதிகமாகவே சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு அவ்வளோ அளவுக்கு நமக்கு சாப்பாடு இழுத்துக்கிட்டே இருக்கும். இது செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மெயினாக புளி. இப்போ வந்துட்டு இது 120 கிராம் இருக்குது. 100 கிராமுக்கும் கொஞ்சம் மேலே இருக்குது. ஒரு 50 புளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா 50 புளி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அது ரெண்டுமே இல்லை அப்படின்னா நம்ம எப்போதுமே நார்மலாக வீட்டில் வந்துட்டு என்ன ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சு நீங்கள் செஞ்சுக்கங்க. நான் இப்போ நல்லெண்ணெய் தான் எடுத்து வச்சுருக்கேன். கல் உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், பெருங்காயம், கட்டி பெருங்காயம், இல்லை தூள் பெருங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட இந்த கட்டி பெருங்காயம் இருக்குது, இதை போட்டால் நல்லா வாசமாக இருக்குமேனு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா வந்து நான் அப்படியே முழுசாகவே போட போகிறதில்ல. இதை வந்து நான் சின்ன சின்னதாக நறுக்கிக்கிறேன். இந்த சின்ன சின்னதாக நறுக்கி போட்டோம்னா நம்ம சாப்பிடும்பொழுது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு சாப்பிடும்பொழுது நமக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நீட்டாகவே அப்படியே பெருசாகவே இப்படியே போட்டு நம்ம செஞ்சோம்னா அது வந்துட்டு கொஞ்சம் சாப்பிடுவோம், கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். இப்போ ஒரு மிளகா எடுத்து எடுத்து வச்சு சாப்பிட்றோம்னு வைங்களேன், நம்மளால் பாதி தான் சாப்பிட முடியுதுன்னா பாதி வேஸ்ட்டாக போயிடும். அதே பொடி பொடியாக நம்ம நறுக்கி போட்டோம்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு நமக்கு தேவையான அளவு எடுத்து சாப்பிட்டுட்டு பாக்கி அதை அப்படியே பத்திரமா வச்சுருக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப காரம் கிடையாதுங்க. அந்த மிளகா ஓரளவுக்கு வந்துட்டு சின்ன சின்ன மிளகாவாக இருக்கிறது தான் கொஞ்சம் காரமாக இருக்கும். இது நல்லா பெரிய மிளகா, இது காரம் அந்த அளவுக்கு கிடையாது. அதனால் வந்துட்டு இப்போ நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், பச்சை மிளகா வந்துட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு வந்துட்டு இது மாதிரி நறுக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா இதில் இப்போ உங்களுக்கு ஒரு துண்டு ரெண்டு துண்டு தேவைன்னா எடுத்து வச்சு அழகாக சாப்பிட்லாம். அதே ஃபுல்லாக போட்டிங்கன்னு வைங்களேன், எடுத்துன்னு கொஞ்சமாக சாப்பிட்டு பாக்கி வேஸ்ட்டாக போயிடும். மறுபடியும் எடுத்து வச்சு வைக்க முடியாது. இதை மாதிரி நீங்கள் நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புளியை வந்து நம்ம ஊற போட்டுடலாம். இந்த பாருங்கள், புளியை வந்துட்டு இப்போ ஊற வச்சிடலாம். இது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம கரைச்சிக்கலாம். இது ஊறட்டும். புளியை வந்து பாருங்கள், புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் ஓரளவுக்கு வந்துட்டு நம்ம குழம்பு கார குழம்புக்கெல்லாம் நம்ம கரைப்போம்ல, அது மாதிரி இருந்துருங்க. கொஞ்சம் திக்காகவே கரைச்சிங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ரொம்ப தண்ணியாலாம் வச்சாக்கா ரசம் மாதிரிலாம் வச்சிடக்கூடாது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சீக்கிரமே இது வந்து நல்லா சுண்டி வரும். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுடலாங்க. பெருங்காயமும் போட்டுடலாம். கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும்.
கடுகு வெடிச்சிருச்சு, வெந்தயம் போட்டுடலாம், கருவேப்பிலை போட்டுடலாம், இதில் மஞ்சள் துளியும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம இந்த பச்சை மிளகாய் இதில் போட்டு வதக்கிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கல் கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் வதக்குனீங்கன்னா உங்களுக்கு காரம் அதிகம் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. கொஞ்சம் உஷாராகவே இருக்கேன். ஏன்னா வந்துட்டு பச்சை மிளகாய் நம்ம முழுசாக போட்டால் தான் வெடிக்கும். சில பச்சை மிளகாய் வந்துட்டு கட் பண்ணி போட்டால் கூட டக்குன்னு வெடிக்கும். கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துங்க. அந்த பச்சை மிளகாலாம் அள்ளி போட்டுட்டு அந்த கையை வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு கழுவிக்கிங்க அப்பப்போ. ஏன்னா டக்குன்னு அதை முகத்தில் வச்சுட்டோன்னு வைங்க, அந்த வெயில் நேரத்துக்கு தாங்காது. பார்த்து உஷாராக பாருங்கள். ஓரளவுக்கு வதங்கிருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். ஏன்னா வதக்கிட்டோம்னா, நல்லா வதக்கிட்டோம்னா பாதி இதுலேயே நல்லா வெந்துடும். உங்களுக்கு வந்துட்டு காரம் அந்த அளவுக்கு இருக்காது. அதுதான் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம புளி தண்ணியை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் மீடியம் ஹீட்லேயே வைங்க. ரொம்ப ஹை இதில் வச்சிட்டிங்கன்னா பச்சை மிளகா வந்துட்டு வேகாமல் புளி மட்டும் அப்படியே சுண்டிடும். ஓரளவுக்கு வந்துட்டு மீடியமாக வச்சிங்க ஸ்டவ்வை. நானும் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு மூடி வச்சிடறேன். கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. வேகட்டும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் பாருங்கள், உப்பு வந்துட்டு வேணும்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணால் போட்டுக்கோங்க. நான் உப்பு செக் பண்ணால் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஊறுகாய் மாதிரி தானே இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டுங்க. சுண்டி வரணும். அது அப்படியே அந்த அந்த புளி தண்ணி வந்து அப்படியே அந்த பச்சை மிளகாவோட சேர்ந்து அப்படியே சுண்டி வரணும். அது வரைக்கும் அது கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து சுண்டி வந்திருக்கு. தெரியுதா? பாருங்க, இந்த அளவுக்கு வந்து சுண்டி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் சுண்டணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ தான் இந்த பாருங்கள், எண்ணெய்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். மூடி வைப்போம். பாருங்கள், நல்லா வந்து பச்சை மிளகாலாம் வெந்துருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சுண்டி வந்துருச்சுங்க.
சுண்டி வந்துருச்சு. அவ்வளோதான், கரெக்டான ஸ்டேஜ் இதுதான். இறக்கிடலாம். ஒரே செகண்ட் இருக்கட்டும், இறக்கிடுறேன். ஒரு செகண்ட் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வெல்லம் போடுற மாதிரி இருந்தால் வெல்லம் போட்டுடலாங்க. இல்லை நாட்டு சக்கரை போட்டுக்கிறா இருந்தால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு வந்துட்டு அந்த வெல்லம் நாட்டு சக்கரை போட்டால் அதை பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அதில் இனிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் வந்துடும் லைட்டாக. காரமும் இந்த புளிப்பும் இருந்தால் தான் அது எனக்கு வந்துட்டு அது புளி மிளகானா அப்படி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். எங்கள் அம்மாவும் அப்படி தான் எனக்கு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவும் அப்படி தான் செஞ்சுருக்காங்க. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு அதுதான் பழக்கமாக இருக்குது. அதில் இனிப்பு கொஞ்சம் கலந்துட்டோம்னா அந்த காரமும் எடுத்துரும், புளிப்பையும் எடுத்துரும். அதனால் வந்துட்டு நான் போட மாட்டேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் நான் வந்து போடலைங்க. இப்போ இறக்கிறேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அருமையாக ரெடி பண்ணியாச்சு. இந்த பாருங்கள், இறக்கிட்டேன். இப்போ வந்துட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஒரு தண்ணி போகாத அளவுக்கு நல்ல ஒரு டப்பாவில் வந்து வச்சு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாளைக்கு மேலே அது இருக்குது அப்படின்னாக்கா, பாக்கி இருக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு வெயிலில் வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்துட்டு அதை மாற்றி நல்லா கொட்டி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து திரும்ப ஆற வச்சுட்டு திரும்ப அந்த டப்பாவில் வச்சிங்க பாட்டிலில். அப்படி இருந்துச்சுன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட அது கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். ஆனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கை போடக்கூடாது, இல்லை கையெல்லாம் வச்சு எடுக்கக்கூடாது, ஸ்பூன் வச்சு தான் எடுக்கணும். கை வச்சு எடுத்தோம்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு, ஏன்னா அது பச்சை மிளகா இல்லை, முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அது வீணாக போயிடும். எதுவுமே ஸ்பூன் வச்சு தாங்க எடுக்கணும். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றலாம். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த வெயில் நேரத்தில் இதை தொட்டு ரொம்ப தொட்டு சாப்பிட்டோன்னு வைங்க, அவ்வளோதான், அல்சர் வந்துடும். கொஞ்சமாக வந்துட்டு வேணா தயிர் சாதத்துக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சமாக தொட்டுக்கலாம். கூழ், கேவுரு கூழ்லாம் நம்ம செய்கிறோம்ல, கூழுக்கு தொட்டுக்கலாம். பழைய சாதம் வடித்து வச்சு பழைய சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ரெடி பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஓகேங்க, இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே புளி சாதம் வந்துட்டு புளி இது ரெடி பண்ணுவோம்ல புளி சாதத்துக்கு வந்துட்டு அதே போலயே இருக்குது. வாசம் அப்படியே தூக்கலாக இருக்குது. அதுவும் பச்சை மிளகா அதில் சேர்ந்து வாசம் வந்து செம சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, ஏங்க கட் பண்ணி போட்டிருக்கீங்களே செம காரமாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த பச்சை மிளகா காரமே கிடையாதுங்க. நானே வந்து சட்னிக்கு பார்த்தீங்கன்னா 6 மிளகா 7 மிளகா போட்டு தேங்காய் சட்னி அரைச்சா கூட இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இது அதிகமாக காரமே கிடையாது. அதுலேயும் நம்ம எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். புளிப்பு மட்டும் தான் அதில் நிறையா இருக்கும். இப்போ புளிப்பு உப்பு தான் நிறையா இருக்கும். காரம் அந்தளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். கொதிக்கும் போதே எடுத்து நான் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டேன். சரி ஓகேங்க, இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.